உரிமைக்களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்தில் நம்ம எது சம்பந்தமாக விவாதிக்க போகிறோம் அப்படின்னா, நேற்று நம்மளோட யூடியூப் சேனலில் நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் ஒரு தோழர் என்ன பண்ணார்னா ஒரு கமெண்ட் வந்து போட்டிருக்காரு. தோழர், அதாவது விஜய் அவர்கள் வெளியிட்ட அந்த அறிக்கை சம்பந்தமாக நீங்கள் ஒரு வீடியோ பேசுங்க தோழர் அப்படின்ற மாதிரி ஒரு வேண்டுகோள் விடுத்திருந்தார். ஸோ அவர் வேண்டுகோள் விடுத்துட்டாரு, அதனால நம்ம பேச போகிறோமா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. விஜய் அவருடைய ஒவ்வொரு அறிக்கையுமே பேச வேண்டிய தேவைகள் இருக்கின்றதா அப்படின்னா அந்த தேவை நமக்கு கிடையாது. ஆனால் அந்த அறிக்கை ஒருவேளை சரியான அறிக்கை அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா மக்கள் மத்தியில் டீகோடிங் பண்ணி பேசுவதில் ஒரு தவறும் கிடையாது. ஸோ அதன் அடிப்படையில் விஜய் அவர்கள் வெளியிட்ட அறிக்கை என்ன, அதற்குள்ள இருக்கிற அரசியல் என்ன அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
ஒன்றும் கிடையாதுங்க. ஞாயிற்றுக்கிழமை நாம் என்ன பண்ணுவோம்? நல்லா கறி எடுத்து நல்லா சமைச்சிட்டு நல்லா சாப்பிட்டு டிவி சீரியல்லாம் பார்த்துக்கிட்டு டிவி திரைப்படங்கள்லாம் பார்த்துக்கிட்டு எங்கேயாச்சும் போய் அப்படி நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வீட்டில் வந்து நான் அப்படியே நிம்மதியாக ரெஸ்ட் எடுப்பான். இதுதான் ஞாயிற்றுக்கிழமையுடைய வழக்கம். ஆனால் அந்த விஜய் இருக்கார் இல்லையா, அந்த ஆள் ஒரு அறிக்கையை வெளியிட்டு அந்த அறிக்கை மூலமாக இந்த போலி பெரியாரிஸ்டுகளுக்கு ரெஸ்ட் கொடுக்காம ஞாயிற்றுக்கிழமை முழுவதும் கதறிக்கிட்டு இருந்தாங்க. நேற்று முழுவதும் சமூக வலைத்தளங்களை எங்கிட்டு பார்த்தாலுமே இந்த போலி பெரியாரிஸ்டுகளுடைய கதறல். ஒரே ஒரு அறிக்கை தான், அந்த அறிக்கையை வெளியிட்டு இந்த போலி பெரியாரிஸ்டில் கதற விட்டாப்புல. சரி, அந்த அறிக்கையில் விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத ஷார்ட்டாக மட்டும் பார்த்துருவோம். அந்த அறிக்கையில் ஒரு சில நியாயங்கள் இருக்குது. அந்த நியாயங்கள் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற நம்மளாம் யாரு? ஒரு தீவிரமான சனாதன எதிர்ப்பாளர்கள், ஒரு தீவிரமான பாஜகவுடைய எதிர்ப்பாளர்கள். அப்ப தீவிரமான சனாதன எதிர்ப்பாளர்கள் தீவிரமான பாஜகவுடைய எதிர்ப்பாளராக இருந்து கொண்டிருக்கின்ற பொழுது நம்ம விருப்பப்பட்ட ஆட்சியில் அமர்த்திய ஒரு ஆட்சி கொள்கை தடுமாற்றங்கள் அடைகின்ற பொழுது அதை நோக்கி நம்ம கேள்வி எழுப்பணுமா இல்லையா? அந்த தார்மீக கடமையின் அடிப்படையில் தான் விஜயருடைய அந்த அறிக்கையை ஒப்பீடுகள் செஞ்சு நம்ம ஒரு சில கேள்வியெல்லாம் கேட்க போகிறோம். ஸோ விஜய் அவர்கள் அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஒன்றும் கிடையாதுங்க. நிதி ஆயோக் கூட்டம் இருக்கு இல்லையா, அந்த நிதி ஆயோக் கூட்டத்தில் போய் நம்ம முதலமைச்சர் போய் கலந்துக்கிட்டு வந்துட்டார். சரி, கலந்துக்கிட்டு வந்துட்டார், ஓகே. இதில் என்னப்பா தப்பு அப்படின்னா, இதில் தவறு ஒன்றும் கிடையாது. நீங்கள் போய் கலந்துக்கிட்டதும் சரி, கோரிக்கை வைத்ததும் சரி, இதெல்லாமே சரிதான். ஆனால் கடந்த 4 வருடமாக நீங்கள் ஏன் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போகலை? இதுதான் கேள்வியே. கடந்த 4 வருடமாக நம்ம முதலமைச்சர் அவர்கள் மோடி அரசாங்கத்தினுடைய அந்த நிதி ஆயோக் கூட்டத்துக்கு ஏன் போகலை, ஏன் கலந்து கொள்ளவில்லை? போன வருடம் கலந்து கொள்ளாததுக்கு, கடந்த 4 வருடம் கலந்து கொள்ளாததுக்கு நம்ம முதலமைச்சர் அவர்கள் சொல்லிய காரணம் என்ன அப்படின்னா, நம்ம மோடி அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதிகளை சரிவர தருவது கிடையாது. அதனால நான் வந்து என்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்யும் விதமாக நான் அந்த 4 வருடமாக நிதி ஆயோக் கூட்டத்துக்கு நான் போகலை அப்படின்னு சொல்லி நம்ம முதலமைச்சர் அவர்கள் கடந்த 4 ஆண்டுகளாகவே இதே வழக்கத்தை தான் கொடுத்தாரு.
நிதி தரல, நான் எதிர்ப்பை பதிவு பண்ணுறேன், அதுக்காக நான் அந்த கூட்டத்துக்கு போகலை. இதுதான் நம்ம முதலமைச்சர்கள் கூறிய விளக்கங்கள். அப்போ கடந்த 4 வருடமாக போகாத நம்ம முதலமைச்சர்கள் இந்த வருடம் போகின்றாரு, போய் கலந்துக்கிறாரு அப்படின்னா அப்போ மோடி அரசாங்கம் எல்லா நிதியும் கொடுத்துட்டாங்களா? ஜிஎஸ்டி நிலுவைத் தொகையெல்லாம் கொடுத்துட்டாங்களா? சமக்ரா சிக்ஷா திட்டத்தின் அடிப்படையில் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய கல்வி நிதியை கொடுத்துட்டாங்களா மோடி அரசாங்கம்? இல்லை, போனோட்ட மாதிரியே எந்த நிதியும் தரவே இல்லை. அப்ப கடந்த 4 வருடமாக போகாத முதலமைச்சர் அவர்கள் இந்த வருடம் மட்டும் நீங்க நிதி ஆயோக் கூட்டத்தை போய் கலந்துக்கிறீங்க அப்படின்னா இதனுடைய பின்னணி என்ன? இதான் விஜய் அவர்கள் கேள்வி தூக்கி முன்னாடி வைக்கிறார். 4 வருடமா நாங்கள் ஃபயர் விட்டோம்ல, ஏன் நானே ஃபயர் விட்டேனே, 4 வருடம் ஃபயர் விட்டேன். நம்ம முதலமைச்சர் தாண்டா பாரா எப்படி தீர்க்கமாக வந்து மோடி அரசாங்கம் எதிர்க்கிறாரு பாரு, அப்படியே கூட்டத்துக்கே போகாம அப்படியே தமிழ்நாடு இருந்துக்கிட்டே எதிர்ப்பை பதிவு பண்றாரு அப்படின்னா நான் உட்பட ஃபயர் விட்டேன். அப்போ 4 வருடமாக ஃபயர் விட்ட நாங்கள், என்னை போன்ற ஆட்கள், சனாதன எதிர்ப்பாளர்கள் எல்லாருமே அவங்க கேள்வி கேட்பாங்களே, என்னங்க அது உங்களுக்காக நான் ஃபயர் விட்டோம், ஆனால் நீங்கள் என்னங்க இந்த போய் கலந்துட்டு வந்தீங்க கேட்பாங்களே. அதுதான் விஜயும் கேட்டிருக்காரு, அதுதான் விஜயும் கேட்டிருக்காரு. ஸோ வந்து பாஜகவும் திமுகவும் அண்டர்கன் டீலிங் போட்டிருக்காங்களான்னு சொல்லி ஒரு கேள்வியை தூக்கி முன்னாடி வைக்கிறாரு. இன்னும் இடி சம்பந்தமான விஷயங்கள்லாம் நிறைய விஷயங்கள் சேர்த்து வச்சு பேசுறாரு. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அதே மாதிரி ஒன்றிய அரசாங்கம் இருக்காங்க இல்லையா, ஒன்றிய அரசாங்கம் பாஜக அரசாங்கம், பாஜக அரசாங்கம் ஆளாத மாநிலங்கள் இருக்கு இல்லையா, அந்த பாஜக அரசாங்கம் ஆளாத மாநிலங்களுடைய முதலமைச்சர்கள் இந்த நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. அப்புறம் முதலமைச்சர் போய் கலந்துக்கிட்டார் எப்படி? கேள்வி கேட்பாங்களா? இயல்பாகவே இந்த கேள்வி எழும்புங்களாங்க. அதுதான் விஜய்க்கு எழும்பி இருக்குது, நமக்கு இந்த கேள்வி எழும்புது. ஏன்னா நம்ம இந்த 4 வருடமாக பாஜகவை எந்த அளவுக்கு தீவிரமாக எதிர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தீவிரமாக எதிர்த்து கொண்டிருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை அகற்றுவதற்காக நம்மளாம் களத்தில் இறங்கி போராடிய நபர்கள், தமிழ்நாட்டை சனாதன எதிர்ப்பு மாநிலமாக செட் செய்து வைத்த நபர்கள் நம்மளை போன்ற ஆட்கள் எல்லாருமே. ஒரு பெரியாரியவாதியாக, ஒரு மார்க்சியவாதியாக, ஒரு அம்பேத்கரியவாதியாக பாஜக உள்ளே வந்துவிடக் கூடாது என்ற காரணத்துக்காக நாமளே அர்ப்பணித்து முன் களப்பணியாளராக முன்னாடி நின்று பாஜக என்று சொல்லப்படுகின்ற அந்த பாசிச கட்சியை தீவிரமாக எதிர்த்து கொண்டிருந்த நபர்கள் நம்மளை போன்ற ஆட்கள் எல்லாருமே. இப்போ நாங்கள் கஷ்டப்பட்டு எதிர்க்கிறோம், ஆனால் நீங்கள் வந்து எப்படி இப்படி பேசிக்கிறீங்க அப்படின்றதே ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு அம்பேத்கரியவாதியாக, மார்க்சியவாதியாக, பெரியாரியவாதியாக எல்லாருக்குமே இந்த கேள்வி எழும்பதாங்க செய்யும். ஏங்க, கடந்த ஓராண்டு காலமாகவே திராவிட முன்னேற்ற கழகத்திடம் மிகப்பெரிய கொள்கை தடுமாற்றங்கள் தென்படுகின்றது, கொள்கை தடுமாற்றங்கள் தென்படுகின்றது. அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் அவருடைய போக்குக்கு எல்லாமே செய்றாரு. முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்துறாரு. அந்த மாநாட்டில் ரொம்ப ரொம்ப திராவிட முன்னேற்ற கழகத்தை கேவலமாக பேசிய அர்ஜுன் சம்பத்தை கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சு நடு முச்சந்தி நடு இதில் உட்கார வச்சு மரியாதை கொடுக்குறாங்க.
அர்ஜுன் சம்பத் ஆக சிறந்த போராளியா? திராவிட முன்னேற்ற கழகத்தை எந்த அளவுக்கு கேவலமாக பேசி கொண்டிருக்கும் நபர். அப்ப கொள்கை தடுமாற்றங்கள், கொள்கை தடுமாற்றங்கள் வருது திராவிட முன்னேற்ற கழகத்தில் சில இடங்கள்ல. அப்ப இதை கேள்வி கேட்க மாட்டோமா? தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு பெரியாரியவாதியும் கேட்க தானே செய்வாங்க. நம்ம எஸ்வி சேகரை கூப்பிட்டு வச்சு திராவிட மாடல் மரியாதை என்று சொல்லி, எப்படி திராவிட மாடல் மரியாதை என்று சொல்லி வேத மந்திரங்கள் முழங்க எஸ்வி சேகருக்கு வந்து பரிவட்டம் கட்டுறாங்க. கொள்கை தடுமாற்றங்கள் கடந்த ஓராண்டு காலமாக கொள்கை தடுமாற்றங்கள். அதுக்காக முருகனுக்கு வந்து உலகத்திலே மிகப்பெரிய செலவாக்க போறேன்னு சொல்கிறாங்க. அது ஒரு பக்கம் போய்க்கிருக்குது. அதே மாதிரி கோவில்களில், பள்ளி கல்லூரிகளில் படிக்கின்ற மாணவ மாணவியர்களுக்கு கந்தசஷ்டி பாராயணத்தை பயிற்றுவித்து கோவிலில் போய் பாட வைக்க போகிறோம். யார் சொல்கிறா? ஒரு பெரியார் மண்ணில் சேகர் பாபு அவர்கள் சொல்கிறார். இதை ஒரு நாளும் கண்டிக்கவில்லை நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், ஒரு நாளும் கண்டிக்கவில்லை. கொள்கை தடுமாற்றங்கள். இதெல்லாம் நாங்கள் கேள்வி கேட்க தானே செய்வோம். ஏங்க இந்த கொள்கை தடுமாற்றம் கேட்க மாட்டோமா? தந்தை பெரியாருடைய அரசியல் என்ன? சாதி ஒழிப்பு அரசியல். அவருடைய பார்ப்பனிய எதிர்ப்பு என்பது சாதி ஒழிப்பிலிருந்து நீட்சி அடைந்து பார்ப்பன எதிர்ப்பா வந்து விரிவடைகின்றது. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர் பெருமக்கள் ரெட்டி மாநாட்டில் போய் கலந்துக்கிறாங்க, செட்டி மாநாட்டில் போய் கலந்துக்கிறாங்க, இதர பின்ன மாநாடுல போய் கலந்துக்கிறாங்க. சாதி சார்ந்த ஒவ்வொரு அடையாளங்கள் கொண்ட ஒவ்வொரு மாநாடுகள்லையுமே நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர் பெருமக்கள் போய் கலந்துக்கிறாங்க. கேட்க மாட்டாங்களா? இதெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டாங்களா? கொள்கை தடுமாற்றங்கள், கொள்கை தடுமாற்றங்கள். இதைத்தான் விஜய் வந்து சொல்றாருன்னு நினைக்கிறேன். உங்கள்கிட்ட கொள்கை தடுமாற்றங்கள் வந்துருச்சுங்கன்னு சொல்றான்னு நினைக்கிறேன். சரி, அமைச்சர் பெருமக்கள் தான் அப்படி பண்றாங்க. நம்ம முதலமைச்சர்கள் என்ன பண்ணாரு? 2 வருஷத்துக்கு முன்னாடிங்க தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு பெரியாரிஸ்டுகளும் என்ன பண்ணாங்க தெரியுமா? வள்ளி கும்மி என்ற பெயரில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த சாதிய கும்மியை தடை செய்ய வேண்டும் அப்படின்ற மாதிரி பேசுனாங்க 2 வருஷத்துக்கு முன்னாடி. இந்த KKSR பாலுன்னு நினைக்கிறேன், அந்த ஆள் பேர் தெரியல, சரியா தெரியல. சத்தியம் சத்தியம்னு சொல்லி சத்தியம் வாங்குறாரு அங்கே இருக்கிற பொண்ணுங்கிட்ட. இந்த மாதிரி இந்த சாதிக்கார பையனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி சத்தியம் வாங்குறாரு பொது வழியில். ஒவ்வொரு பெரியாரிஸ்டுகளுமே என்ன சொன்னாங்கன்னா, அந்த சாதிய கும்மியை தடை செய்யணும்னு சொன்னாங்க. ஆனால் அதே சாதிய கும்மியில் நம்ம முதலமைச்சர் போய் கலந்துக்கிட்டு அங்கே இருக்கிற நபர்களை வாழ்த்திட்டு கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டு நாங்கள் கொண்டு போகிறோம். காரணம், அங்கே இருக்க கொங்கு மண்டலத்துடைய ஓட்டு பெல்ட்டு. கொள்கை தடுமாற்றங்கள் இதுதான் சொல்கிறான். கொள்கை தடுமாற்றங்கள் நிறையா வருதுங்க உங்கள்கிட்ட, கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருந்துங்க. மனுஷனை மனுஷன் வந்து பள்ளக்கில் தூக்கக்கூடாதுங்க.
மனுஷனை மனுஷன் வந்து பல்லக்கில் தூக்கக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காக, மனுஷனை மனுஷன் வந்து இழுக்கக்கூடாது என்ற காரணத்துக்காக தான் அந்த கைரிச்சா வந்து தடை பண்ணாங்க. கைரிச்சா தடை பண்ணாங்க. ஆனால் மனுஷனை மனுஷன் தூக்குவதற்காக தருமபுர ஆதீனம் என்று சொல்லப்படுகிற ஒரு ஆதீனத்தை தூக்கிட்டு போய் பட்டின பிரவேசம் அப்படின்ற மாதிரி ஒரு நிகழ்வு பண்ணுவாங்க. அந்த நிகழ்வு நாங்கள் நடத்தணும்னு சொல்லி தமிழக அரசாங்கத்தில் அனுமதி கேட்குறாங்க. உள்ளபடியே இருக்கிற உண்மையான பெரியார் என்ன பண்ணாங்கன்னா, மனுஷனை மனுஷன் தூக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி தடை விதிக்கிறாங்க. அதாவது அதை எதிர்க்கிறாங்க பயங்கரமாக. அப்போ நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் என்ன பண்ணார்னா, உங்களுக்கு வந்து ஒரு வாய்மொழி உத்தரவு, நீங்கள் தூக்கிக்கங்கன்ட்டாப்புல சொல்லிட்டாரு, தூக்கிங்கன்னு சொல்லிட்டாரு. எப்படி ஒரு சட்டத்தை மீறி உங்களால் தூக்க முடியுது? எப்படி தூக்குவதற்கு அனுமதி வழங்கப்படுகின்றது? அப்ப தமிழ்நாட்டில் இருக்கிற போலி பெரியாரிஸ்டுகள் இது ஏன் கண்டிக்கல? இப்போ இந்த மாதிரி பல கொள்கை தடுமாற்றங்கள் வந்து நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஏற்பட்டுருக்கு. இப்போ என்னன்னா, இந்த மாதிரி கொள்கை தடுமாற்றங்கள் ஏற்படுது, ஓகே. நமக்கு என்ன ஒரு கேள்வி அப்படின்னா, இந்த என்ன பண்ணுவாங்கன்னா, வேலி போட்டு வெள்ளாமை பண்ணுறது வெண்ணையப்பே, அதை நோகாமல் நோண்டி தின்றது தொன்னையப்பே அவன் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. ஒருத்தன் கஷ்டப்பட்டு அவன் தாங்க எல்லாமே வெள்ளாமைலாம் பண்ணுவாங்க, அவன் தாங்க நிலத்தை உழுது எல்லா வேலையும் பார்ப்பாங்க. ஆனால் அந்த அதில் அறுவடை பண்ணிட்டு எவனோ ஒருத்தன் என்ன பண்ணுவான்னா, அதை வந்து அனுபவிச்சுட்டு போயிடுவான். இதான் பழமொழி. வேலி போட்டு வெள்ளாமை பண்ணுறது வெண்ணையப்பேன், இந்த நோகாமல் நோண்டி தின்றது தொன்னையப்பேன். அப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு பெரியாரியவாதிகளும், ஒவ்வொரு அம்பேத்கரியவாதிகளும், ஒவ்வொரு மார்க்சியவாதிகளும் பாசிச பாஜகவுக்கு எதிராக தமிழ்நாட்டை சனாதனம் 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 பேசி பேசி தமிழ்நாட்டை பாஜக எதிர்ப்பு மாநிலமாக செட் பண்ணி வைப்பாங்க. ஆனால் அதனுடைய விளைச்சல்கள் எல்லாத்தையுமே அறுவடையாக திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அவங்களுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தர்றது கிடையாது, அவங்களுக்கு அதிக எண்ணிக்கையிலான சீட்டு தருவது கிடையாது. அதனுடைய ஒட்டுமொத்த விளைச்சல்கள் எல்லாத்தையுமே தன்னை வந்து ஒரு முன்கள பணியாளராக முன்னாடி நிப்பாட்டி பாசிசத்தை தீவிரமாக எதிர்த்து தமிழ்நாட்டை செட் பண்ணி வைக்கிறாங்க. ஆனால் அதனுடைய அறுவடைகள் எல்லாத்தையுமே அப்படியே கொத்த அறுத்துட்டு திராவிட முன்னேற்ற எடுத்துட்டு போயிடுறாங்க. நீங்கள் ஆட்சியில் அதிகாரத்திலும் பங்குல இருக்கிறதுக்கு நாங்கள் எங்களை வந்து தியாகம் பண்ணுறாங்க, முன்கள பணியாளராக தியாகம் பண்ணுறோம். 2 நாளைக்கு முன்னாடி மதுரை மாவட்டத்தில், 2 நாள் 3 நாள் நினைக்கிறேன், மதுரை மாவட்டத்தில் மதுரை ஆதீனத்தை எதிர்த்து ஒரு போராட்டம், முற்றுகை போராட்டம். மதுரையில் இருக்கிற கூட்டமைப்புகள் சார்பாக ஒரு போராட்டம். போய் முற்றுகை இடுறாங்க, தீவிரமாக முழக்கங்கள் இடுறாங்க, பயங்கரமாக வீரியமாக பேசுகிறாங்க. அண்ணன் பசும்பொன் பாண்டியன் கலந்துக்கிறாரு, இன்னும் நிறைய நபர்கள் கலந்துக்கிறாங்க. மதசார்பற்ற ஒரு கூட்டமைப்பு. அந்த கூட்டமைப்பில் விடுதலை சிறுத்தை கட்சி வந்து இருக்கிறாங்க, கம்யூனிஸ்ட் வந்து இருக்கிறாங்க, காங்கிரஸ் இருக்கிறாங்க, அதே மாதிரி கொளத்தூர் மணி அவருடைய கட்சி அவங்க வந்து இருக்காங்க, திவிகா வந்து இருக்கிறாங்க. அப்புறம் இதர ஒன்று சில இயக்கங்கள்லாம் இருக்கிறாங்க. கூட்டமைப்பில் இருந்து போய் ஆதீனத்தை முற்றுகையிடுறாங்க. அண்ணன் பசும்பொன் பாண்டியன் அவருடைய இயக்கம் வந்து இருக்கிறாங்க. ஆனால் போய் முற்றுகையிட்டாங்க இல்லையா, அந்த முற்றுகையிட்டதில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவங்க யாரும் இல்லை.
திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் இல்லை. சனாதனத்தை எதிர்க்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு இல்லையா? நீங்கள் அதில் இருக்கணும்ல, உங்களை வந்து அதில் ஈடுபடுத்திக்கிறணும்ல. தர்மபுர ஆதீனத்தை எதிர்க்க வேண்டாமா? பாசிச பாஜக எதிராக நீங்கள் பேச வேணாமா? இஸ்லாமிய எதிரில் என்ற மாதிரி அந்த இவர் பேசினார், ஆதீனம் பேசினார். அப்ப அதற்கு எதிராக உங்களுடைய கண்டன குரலை பதிவு செய்ய வேண்டாமா? உங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டாமா? திராவிட முன்னேற்ற கழகம் கலந்துக்கிறல, திராவிட கழகமும் கலந்துக்கிறல. நம்ம ஐயா மிச்சரமணி இருக்கார் இல்லையா, வீரமணி, அவருடைய இயக்கத்தை சார்ந்தவர்கள் யாரும் கலந்துக்கல. அப்போ எந்த அளவுக்கு இவங்ககிட்ட கொள்கை தடுமாற்றங்கள் இருக்குது அப்படின்றத நீங்கள் பாருங்கள். அப்போ விஜய் அவர்கள் வெளியிட்ட எல்லா அறிக்கையுமே நம்ம வந்து டீகோடிங் பண்ண போகிறது கிடையாது. அந்த அறிக்கைகளில் நமக்கு ஒரு சில அறிக்கைகள் இது சரி அப்படின்னு தெரியும் இல்லையா, நம்மளுடைய எண்ண ஓட்டத்தினுடைய ஒரு பிரதிபலிப்பாக வந்து அது இருக்குன்னு தெரியும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிற அறிக்கையை நம்ம டீகோடிங் பண்ணி தான் ஆகணும். ஸோ திராவிட முன்னேற்ற கழகம் கொள்கை தடுமாற்றங்கள் அடைய வேணாம், அடைய வேணாம் அப்படின்றது நம்முடைய விருப்பம். மற்றபடி திமுக அதுக்கு தான் குறைச்சுட்டே இருக்கணுன்றக்காகலாம் நம்ம வந்து பேசலை. கொள்கை தடுமாற்றம் அடைய வேண்டாம் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சி வரை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.